அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு விதை விதைக்கலாம் வாங்க. ஆடிப்பட்டம் day three. வீட்டு தோட்டமோ இல்லை மாடி தோட்டமோ எது ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, ஆரம்பித்த உடனே முதல்ல தக்காளி செடி வைக்கணும் அப்படிங்கிற ஞாபகம் தான் எல்லாத்துக்கும் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு மார்க்கெட்டில் வர தக்காளியெல்லாம் இப்போ வேகிறதே இல்லை. ஒரு பாரம்பரியமான நாட்டு ரக காய்கறிகளை சமையலுக்கு பயன்படுத்தும் போது சமையலோட டேஸ்ட்டே ஒரு படி ஜாஸ்தியாக இருக்கும். இந்த நாட்டு தக்காளிகள் எல்லாமே தோல் மென்மையாக இருக்கும், சதையாக இருக்கும். சமையலில் போட்டோனையும் சீக்கிரம் மசிஞ்சு சமையலுக்கு தனி சுவையும் மணத்தையும் கொடுக்கும். இன்றைக்கி ஒரு மூணு விதமான தக்காளி விதைகள் விதைக்க போகிறோம். குங்கும் கேசரி, குடம் தக்காளி வகையில் மஞ்சள், கருப்பு, மதனப்பள்ளி தக்காளி. போன வருஷம் நம்ம தோட்டத்தில் போட்ட குங்கும் கேசரி தக்காளியும் குடம் தக்காளியில் கருப்பு கலர், இது ரெண்டுமே நல்ல விளைச்சல் கொடுத்தது. கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு மாதத்துக்கு வீட்டுக்கு தேவையான தக்காளி கிடச்சிட்டே இருந்துச்சுங்க. இந்த புதுசாக கிடச்சிருக்க மதனப்பள்ளி தக்காளி எப்படி இருக்குன்னு தெரியல. இதை ஆடிப்பட்டத்தில் விதைக்கும் போது புரட்டாசி ஐப்பசியில் கண்டிப்பாக காய்க்கு வந்துடும். அதை ஒரு தனி பதிவில் பார்த்துடலாம். நிறைய ரகங்களை விதைக்கும் போது வர்ற பிரச்சனையே எந்த தொட்டியில் என்ன விதையை போட்டோம், நடவு பண்ணும்போது எந்த நாற்று எடுத்து எங்கே வச்சோன்னு தெரியாமல் எதையாவது ஒரு ரகத்தை மிஸ் பண்ணுறது தான் வழக்கமாக நடக்கும். இந்த கன்ஃபியூஷன்ஸ் வராமல் இருக்கணும். நம்ம ஒரு விதை கூட மிஸ் ஆகக்கூடாது அப்படின்னா தொட்டியில் நம்பர் போட்டுக்கோங்க. அதே நம்பரை நோட்லையும் எழுதிட்டு அதுக்கேற்ற பேரை எழுதி வச்சுக்கோங்க. மண்ணில் எடுத்து நடும்போதும் இந்த பாத்தியில் இந்த ரகம் விதைச்சிருக்கணும், அதையும் எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது ஓரளவுக்கு எந்த ரகமும் மிஸ் ஆகாமல் பார்த்துக்க முடியும். அதே மாதிரி இதுலேருந்து விதைகள் எடுத்து சேகரிக்கும் போது சரியான முறையில் எடுத்து நல்லா காய வச்சு விதைகளை சேகரித்து வைக்கணும். இது ஃபங்கஸ் வந்துச்சு அப்படின்னா விதைகள் முளைக்காது. நான் குங்கும் கேசரி, மஞ்சள் சாரி பிளாக் குடம் தக்காளி இது ரெண்டுமே விதைகள் சரியான முறையில் எடுத்து வைக்கல, நல்லா காய வைக்காமல் வச்சதுனால அது ஓரளவுக்கு ஒரு தன்மை மாறி போச்சுன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் ஒரு தொட்டியில் போட்டு விட்டுருக்கேன், பார்க்கலாம் வருதான்னு சொல்லிட்டு. இந்த தக்காளி கத்திரி விதைகள்லாம் விதைக்கும் போது விதையை மேலே தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மண் தூவி விட்டுருங்க. இல்லைனா ஒரு குச்சி வச்சு நல்லா மண்ணை கிளறி விட்டுருங்க, அதுவே போதும். ரொம்ப ஆழமாக விதைச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது முளைச்சி வராது. ஒரு நாளைக்கு ஒரு விதையாவது கண்டிப்பாக விதைக்கணும்னு முடிவு பண்ணுங்கள். பத்து விதைகள் போட்டிங்கன்னா அதில் ஒரு விதையாவது வளர்ந்து பலன் தரும். நான் ரெண்டாயிரத்தி பதினாலு சென்னையில் இருக்கும்போது மாடித்தோட்டம் வைக்கணும்னு முடிவு பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வளர்த்த செடி என்ன தெரியுங்களா? ரெண்டே ரெண்டு தொட்டியில் ஒரு தொட்டி பூந்தொட்டி, இன்னொன்று கீரை தொட்டி. ஒன்று என் பையனுக்காக, ஒன்று வீட்டு சமையலுக்காக கீரை.
அப்படியே அந்த ரெண்டு தொட்டியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்வம் அதிகமாகி நிறைய செடிகள் வளர்க்க தொடங்கணும்.
நீங்களும் ஒரு சின்ன முயற்சி தான் செஞ்சு பாருங்கள், பலன் மிகப்பெரியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.